உங்கள் கரகோஷங்கள் please. So for another time.
அனைவருக்கும் வணக்கம். முதல்ல ஆதி பிரம்மாவுக்கும் இந்த பிரம்மாவுக்கும் பாராட்டுகள். அடுத்தது என் மகள் ஜோவுக்கு பாராட்டுக்கள். இந்த படத்தை உருவாக்கிய டூடி நிறுவனத்துக்கும் உழைத்த அனைவருக்கும் பாராட்டுகள். ஆதி மனிதனாக வந்து காடுகளில் ஆலலையை சுற்றிட்டு இருக்கும்போது பெண்ணாதிக்கம் இருந்துச்சான். இது நான் சொல்லலை, வரலாற்று ஆய்வாளர் ராகுல சாங்கிருத்தியாயன்னு சொல்லியிருக்கார். முத முதல்ல ஆளுக்கு பெண்ணாதிக்கம், அவள் தான் முதல்ல லீடராக முன்னாடி போயிட்டுருப்பா, பின்னாடி வரிசை ஆண்கள் பெண்கள் போயிட்டுருப்பாங்க. இப்படி ஒரு காலகட்டம் போய் ஒரு கட்டத்தில் வந்து உடல் பலத்தை அடிப்படையாக வைத்து ஆண் முன்னுக்கு வந்தவன் பல்லாயிரம் ஆண்டுகள், பத்தாயிரம் இல்லை எத்தனை வருஷம் சொல்கிறோம், பல்லாயிரம் ஆண்டுகள் வந்து பெண்களை பின்னாடியே வச்சுட்டான். அதில் நம்ம வணக்கத்துக்குரிய மேதைகள்லாம் கூட அப்படி தான் இருந்திருக்காங்க. பகுத்தறிவு தந்தை வந்து உங்களுக்கு சாக்ரட்டிஸ் எவ்வளோ பெரிய ஆள், அவர் என்ன சொல்றார் தெரியுமா? போதைக்கென்றே படைக்கப்பட்ட பொதுமை பொருள் பெண்கிறார். இதை விட அவமானப்படுத்த முடியுமா ஒரு பெண்ணை? ஒரு கிமு ஐந்தாம் நூற்றாண்டில் வாழ்ந்த ஒரு மனிதன் போதைக்கென்றே படைக்கப்பட்ட பொதுமை பொருளாக பெண்ணு. அலெக்சாண்டர் வந்து நாற்பத்தி ரெண்டாயிரம் படைவீரர்களை வச்சுக்கிட்டு கிமு முந்நூற்றி இருபத்தி மூணில் இந்தியாவை படையெடுத்தவன். அவனுடைய வாத்தியார் அரிஸ்டாட்டில். அவன் சொல்கிறான், ஆள்பவன் ஆண், அடிமையாக வாழ பிறந்தவள் பெண் அப்படிங்கிறான். புத்தர் எவ்வளோ பெரிய ஆள், உலகம் போல இன்னைக்கு புத்தமாக இருக்குது. புத்தர் வந்து தன்னை எடுத்து வளர்த்த வளர்ப்பு தாய் கௌதமியை மடத்தில் சேர்த்துக்க மாட்டேங்கிறார். பெண்களை மடத்தில் சேர்த்தால் ஆயிரம் ஆண்டுகளிலே புத்த மதம் அழியும் என்று சேர்க்க மாட்டேங்கிறார். வார் அண்ட் பீஸ் கேள்விப்பட்டிருப்பீங்க, போரும் சமாதானம்னு உலக புகழ் நாவல் தான் டால்ஸ்டாய். டால்ஸ்டாய் யாருன்னா காந்திக்கு குரு. இந்த டால்ஸ்டாய் தொண்ணூத்தஞ்சு வயசில் உட்காந்து ராத்திரி பகலாக வந்து நாவல் எழுதுறாரு. அதுக்கு சோனியான்னு அவருடைய சம்சாரம் வந்து ஸ்கிரிப்ட் வந்து ப்ரூஃப் தேடி கொடுக்குறா. தொண்ணூத்தஞ்சு வயசு தாங்க போது இவன் மண்டை போட்டான்னா அது அந்த ரைட்ஸ் வந்தால் கூட பொழைச்சிக்கலாம்னு நினைக்கிறா. இல்லை, இலவசமாக அந்த நாவலை கொடுத்துறாரு. முக்கியமில்லை, சாகும்போது இந்த மனைவி கண்ணிலே படக்கூடாதுன்றார். என் மூஞ்சியில் முடிச்சா சாகும்போது நீ பக்கத்தில் வரக்கூடாதுன்ட்டார்.
மகாத்மா காந்தி நம்ம கொண்டாடுற ஃபாதர் ஆஃப் the nation, அவர் கஸ்தூரிபா குடும்பப்படுத்தின வரலாறு. இதையெல்லாம் பார்த்துட்டு தான் பாரதி நூறு ஆண்டுக்கு முன்னாடி மாதர் தம்மை இழிவு செய்யும் மடமையை கொளுத்துவோம் சொன்னாங்க. தாங்க முடியாமல் சொன்னான். அப்புறம் இன்னைக்கு இருக்கிற இப்போ ஜோ பண்ணியிருக்கிற வேஷத்தெல்லாம் அவன் நூறு வருஷம் முன்னாடி யோசனை பண்ணி பார்த்துட்டு, பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம், ஏட்டையும் பெண்கள் தொடுவது தீமையன் எண்ணி இருந்தவர் மாய்ந்து விட்டால் வீட்டுக்குள்ளே பெண்ணை பூட்டி வைப்போம் என்ற விந்தை மனிதர் தலை கவிழ்ந்தார்னு தலை கவிழ்ந்தார்னு இப்போ தானே கவிழ்றான், நூறு வருஷம் முடியும் அவன் சொல்லிட்டு போயிட்டான். இன்னைக்கு திரும்புகிற பக்கமெல்லாம் பள்ளிக்கூடத்துக்கு போய் பாருங்கள், காலேஜ் போய் பாருங்கள், பேராசிரியர் ஆசிரியர்லாம் பெண்கள் தான். ஆஸ்பத்திரிக்கு போங்க, அங்கே டாக்டர்களும் பெண்கள் தான், நர்ஸும் பெண்கள் தான். பேங்க்கு கவுண்டரில் பெண்கள் தான் இருக்காங்க, ரயில்வே கவுண்டரில் பெண்கள் தான், ஏர்போர்ட் போனால் கவுண்டர் பெண்கள் தான். அரசு பஸ் ஓட்டுறாங்க, ஆகாய விமானம் ஓட்டுறாங்க. சுனிதா வில்லியம்ஸ் விண்வெளிக்கு போயிட்டு வந்துட்டான். தாலி ஒன்றை மட்டும் கட்டிட்டு வாழ்நாள் முழுக்க கொத்தடிமையாக பெண்களை வைத்திருந்தது போதும், சம்பளம் இல்லாத வேலைக்காரியாக வாழ்ந்தது போதும், பிள்ளை வென்ற மிஷினாக இருந்தது போதும். அவர்களும் மனுஷங்க தான், அவங்களுக்கு உணர்ச்சி இருக்குது, அவங்கள மதிக்கணும் என்று சொல்கின்ற படம் தான் இந்த படம். இது மாபெரும் வெற்றி பெற வாழ்த்துக்கிறேன். நன்றி, வணக்கம்.